Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
ஊட்டி கொடைக்கானலுக்கு செல்ல இ-பாஸ் நடைமுறை அமல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அதற்கு சுற்றுலா பயணிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
கோடை விடுமுறையையொட்டி ஊட்டி, கொடைக்கானல் போன்ற சுற்றுலா தலங்களுக்கு செல்ல சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் சுற்றுச்சூழல் பாதிப்பை கவனத்தில் கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் ஊட்டி கொடைக்கானலுக்கு செல்ல இ-பாஸ் நடைமுறை அமல்படுத்த உத்தரவிட்டுள்ளது. உயர்நீதிமன்றத்தின் இந்த முயற்சிக்கு பொதுமக்கள் தரப்பிலிருந்து வரவேற்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுவது குறைக்கப்படுவதுடன் சுற்றுலா வருவோரும் மன நிம்மதியுடன் தங்களது விடுமுறையை கழிக்க முடியும் என சுற்றுலா பயணிகள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. இவங்கெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கான தங்குமிடமோ குடி தண்ணியோ கழிப்பிட வசதியோ எதுவுமே இல்லை. வர சுற்றுலா பயணிகளும் வந்து மிகுந்த வேதனையில் இருக்காங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுற மாவட்ட நிர்வாகமோ காவல்துறையோ ஒரு மிகச்சிற பெரிய சவாலாக இருக்குது. அதனால வந்து இ பாஸ் நடைமுறையை வந்து நீலகிரி மாவட்டத்துக்கு மாவட்ட நீதிமன்றம் கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த இ பாஸ் முறையை வந்து மாவட்ட நிர்வாகம் முழு வீச்சில் வந்து முழு கவனம் செலுத்தி இதை பண்ணாக்கா ஒரு உள்ளூர் மக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும்.
மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை இ-பாஸ் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கும் நிலையில் நீதிமன்ற உத்தரவு கிடைத்த பிறகு அதற்கான வழிகாட்டி நெறிமுறைகள் வெளியிடப்படும் என நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.